ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது திண்டுக்கல் டு வத்தலக்குண்டு செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்டு நல்ல ரோடு பாயிண்டில் இருக்குது. ரோடு பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடி எண்பது அடி வரும். இதுதான் அந்த இடம். நல்ல ஒரு தரமான இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இருக்குது, பேக்கரி இருக்குது, போன்ற எல்லா வசதிகளுக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய நெடுஞ்சாலை டோல்கேட்டு ஒன்று இருக்குது. அத்தனை சோர்ஸும் இருக்குது இந்த இடத்துல. நல்ல ஒரு சிறப்பான இடம். ஒரு ஏக்கர் முப்பது சென்டு, நல்ல சிறப்பான இடம். நிறைய பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ரோடு பாயிண்டில் இடம் வேணும் அப்படின்ட்டு. தார் ரோடு பாயிண்ட்டு, அதுலேயும் ஃபோர்வே பாயிண்டில் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து இப்போதைக்கு டூ வேவாக இருக்குது. இன்னும் போகும்போது ஃபோர் வேவுக்கு இடம் அளந்துட்டாங்க, அலாட் ஆயிடுச்சு, நேஷ்னல் ஹைவேஸாக மாறிடுச்சு. அப்படி ஒரு இடம் தான் இந்த இடம். இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், கையெழுத்து சிங்கிள் கையெழுத்து தான். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்த வந்து பிரித்து கூட வாங்கிக்கலாம். பிரித்து வாங்கும்போது இதே ரேட் வராது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணி என்னை உடனே விசிட் பண்ணுங்கள். அப்படி ஒரு இடம்தான், நல்ல சிறப்பான இடம். நல்ல தார் ரோடு பாயிண்டில் இன்றைக்கி கிடைக்கிறது ரொம்ப ரியரு. கொஞ்சம் உள்ள தள்ளி மண்பாதை இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் இது வந்து தார் ரோடு பேஸ்லேயே கிடைக்கிது, பார்த்துக்குங்க. டோல்கேட்டு, அதுவும் டோல்கேட்டு அருகிலே இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.